ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் அறுபத்தி நான்கு, அறுபத்தி ஐந்து, அறுபத்தி ஆறு. போதனை நாள் ஒன்பது பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு திங்கட்கிழமை. ரிஃபார்மேஷன் தூள சரீரத்திற்கோ காரண சரீரத்திற்கோ அன்று, சூக்கும சரீரத்திற்குத்தான். ஆகையால் ஞானி தூக்கமில்லாதவனை ஆன்மாவை சமாதியில் கண்டு சமாதி விட்டு நீங்கின பிறகு அவஸ்தாத்திரயங்களையும் கண்டு மகா சமாதி வரையும் குணாதீதனாக இருந்துதான் ஆக வேண்டும். தூங்காமல் இருந்தால் அது வரிட்டன் நிலையே. என் உடம்பு நன்றாக இருக்கட்டும் என்று சொல்லுவதற்கு சாட்சியாக இருக்க முடியவில்லையா? திரிபுடியில் சேர்ந்தவன்தான் உடம்பு நன்றாக இருக்கச் சொல்வது, அதாவது அகங்காரி. அதற்கு சாட்சியாக இருக்க முடியவில்லையா? உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திருமூலர். என்னை இந்த சரீரத்தை மொண்டி என்றும் கருப்பன் என்றும் பிறர் சொல்லுவதை ஏற்கக்கூடியவன் ஜாக்கிரதையாக நான் மொண்டியும் அன்று கருப்பனும் அன்று என்று நினைப்பது நல்லதே. இரண்டும் கற்பனையே. ஜன்மாதி துக்கம் நீங்க அந்தக்கரண நாசத்திற்கு வாசனாக்ஷயத்திற்கு அழிப்பதற்கு நூல்கள் புத்தி குரு வாயிலாக தெரிந்து அதுபடி நின்று கொள்ளட்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.